அனைத்து தலைவரின் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் தலைவர் மீது வைக்கப்படும் விமர்சனங்கள், இதற்கு பதில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரஜினியின் மீது வைக்கப்படும் விமர்சனங்கள்: ஒரு தமிழன்தான் முதல்வராக வர வேண்டும், ரஜினி வரக்கூடாது, சினிமாக்காரன் ஆண்டது போதும், இதுவரை தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார் ரஜினி, எந்த பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கவில்லை, கர்நாடகாவில் சொத்து வாங்கி குவித்துள்ளார், படம் வெளிவரும் போது ஓடுவதற்காக மட்டும் அரசியல் பேசுவார். எப்பா என்னமோ வேற்று மொழிக்கான படையெடுத்து வந்ததை தமிழ்நாட்டை பிடிச்ச ஆள்ற மாதிரி பேசுறீங்க. நீங்கள் ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுக்கிறீங்க. ஒரு நல்ல தமிழரனை முதல்வராக நீங்கள் தேர்ந்தெடுக்க எதப்பா உங்களை தடுக்குது? தமிழ் தமிழ்னு கூப்பாடு போடுற நீங்கள் தானே பெருந்தலைவர் காமராசரை தோக்கடிச்சிங்க. நல்ல கண்ணு மாதிரி அப்பழுக்கற்ற தமிழனை கோயம்புத்தூரில் தோக்கடிச்சவங்க தானே நீங்கள். முதல்ல தமிழன்னா யாருன்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க. உணர்வாலும் சிந்தனையாலும் தமிழ் மொழியை நேசிப்பவனும் தமிழ் மொழி பேசும் நாட்டில் தமிழ் மொழி பேசும் மனிதனாகவே எவன் வாழ்கிறானோ அவன் தான் உண்மையான தமிழன். ரஜினியை மராட்டி என்றும் கன்னடம் என்றும் மொழி சாயம் பூசுபவர்களே, ஒருவனுடைய மொழி வெறியும் ஜாதி வெறியும் வெளிப்படுவது அவன் எங்கு வாழ்கிறான் என்பதிலோ, எங்கு சொத்து சேர்க்கிறான் என்பதிலோ, அவன் யாருடன் வேலை செய்கிறான், யாரை வேலைக்கு வைத்துக் கொள்கிறான் என்பதிலோ அல்ல. ஒருவனுடைய மொழி வெறியும் ஜாதி வெறியும் அப்பட்டமாக வெளிப்படும் இடம் அவன் தன் மகனையோ மகளையோ யாருக்கு மனமுடித்து வைக்கிறான் என்பதில்தான். அதில் மட்டுமே ஒருவனுடைய உண்மையான முகம் வெளிப்படும். ரஜினி நினைத்திருந்தால், அவருக்கு மொழிவெறி இருந்திருந்தால் அவரால் ஒரு மராட்டிக்கு தன் மகள்களை திருமணம் செய்து வைத்திருக்க முடியாதா? ரஜினி பிறப்பால் மராட்டியராக இருந்தாலும் தான் வாழும் தமிழ்நாட்டிற்கு எப்படி உண்மையாக இருக்கிறார் என்பதை பார்த்து பாலிவுட் நடிகர்கள் பாடம் கற்க வேண்டும் என்று பால் தாக்கரே சொல்கிறார். ஆனால் உங்களுக்கு புரியவில்லை. ஒரு தமிழ் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு எப்பேற்பட்ட எதிர்மறை சூழ்நிலைகள் வந்த போதும், தன் தமிழ் அடையாளம் கடுமையாக விமர்சிக்கப்பட்ட போதும் தமிழ்நாட்டை விட்டு போகிறேன் என்று கூவாமல், இது என்னுடைய ஊர், இதை விட்டு நான் எங்கே போவேன் என்று கேட்டவரை தன் இரு மகள்களையும் தமிழ் தாய்மொழியாக கொண்ட தமிழ் பையன்களுக்கு மனமுடித்து கொடுத்து தமிழ் குடும்பத்தில் சம்பந்தம் வைத்து கொண்டு தன் வருங்கால சந்ததியை முழுக்க முழுக்க தமிழ் சந்ததியாகவே மாற்றிவிட்ட ரஜினியை பார்த்து நீ தமிழனா என்று கேட்க யாருக்கும் உரிமை இல்லை. அடுத்த தலைமுறையில் இருந்து ரஜினியின் சந்ததியினர் யார் என்றால் தமிழ் என்று சொல்வதை எவனாலும் தடுக்க முடியாது அல்லது மறுக்கவும் முடியாது. ரஜினியின் 3 பேரன்களும் தாய்மொழி தமிழ். அவர்கள் தமிழர்களுக்கு பிறந்த தமிழர்கள். இதை மாற்ற முடியுமா? தமிழன் தமிழன் கத்துகிறவர்கள் எல்லாம் என்னத்தை சாதிச்சாங்க? ஒரு கவுன்சிலர் சீட்டு ஜெயிக்க வக்கில்லாத நாய்ங்கெல்லாம் நாம் தமிழர்னு கூவுறான். அடுத்து என்ன? சினிமாக்காரன் முதல்வராக வேண்டாமா?
ஒத்துக்கிறோம். சினிமாக்காரன் முதல்வராக வேண்டாம். சினிமாக்காரன் மட்டும் இல்லை, டாக்டர், இன்ஜினியர், வக்கீல், போலீஸ் இப்படி யாருமே முதல்வராக வர வேண்டாம். ஒரு நேர்மையான மனிதன் முதல்வராக வரட்டும். ரஜினி என்கின்ற நடிகன் என்றைக்கும் அரசியலுக்கு வரப்போவதில்லை. ஆனால் ரஜினி என்னும் நேர்மையான, யோக்கியமான, உண்மையான மனிதன் வருவான். யாரும் தடுக்க முடியாது. ஒரு 10 பேரை வைத்துக்கொண்டு ஒரு சிறு நிறுவனம் நடத்துபவர் கூட அவருடைய காசாளர் அல்லது கல்லாவில் இருப்பவர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்றுதான் பார்க்கிறார். தன் பணத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஒரு நேர்மையான தூய்மையான மனிதரிடம் கொடுப்பாரை தவிர திருடனாலும் பரவாயில்லை, தன் சாதிக்காரனுக்கோ தன் மொழிக்காரனுக்கோ கொடுக்க மாட்டார். அரசாங்கம் என்பது என்ன? முதல்வர், அமைச்சர், சட்டமன்றம் உறுப்பினர்கள் யார்? நம் பணத்தை நாம் வரியாக செலுத்தும் பணத்தை நிர்வகிக்க நம்மால் நியமிக்கப்படும் வேலைக்காரர்கள் தான் அவர்கள். அடிப்படை தகுதி என்னவாக இருக்க வேண்டும்? நேர்மை, நாணயம், தூய்மை. ஒரு சிறு நிறுவனத்துக்கு காசாளரை நியமிக்க கூட அடிப்படை தகுதியாக நேர்மை பார்க்கும் நமக்கு நாம் உழைத்து சம்பாதித்து வரியாக செலுத்தும் ஆயிரக்கணக்கான கோடிகளை நிர்வகிக்க அடிப்படை தகுதியாக எதை பார்க்க தெரிந்திருக்க வேண்டும்? சாதியையா, மொழியையா, இனத்தையா, இல்லை நேர்மையா? தன் பாபா படம் சரியாக போகவில்லை என்று தெரிந்ததும் அதனுடன் தொடர்புடையவர்கள் எவரும் பணம் இழக்கக்கூடாது என்பதற்காக வலிய வந்து பணத்தை திருப்பி கொடுத்தவர் ரஜினிகாந்த். ஒரு தொழிலில் லாப நஷ்டங்கள் சகஜம். நஷ்டத்தை ஈடுகட்ட வேண்டும் என்கிறார் எந்த அவசியமும் இல்லாத போதே அதை வலிய வந்து செய்கிற ஒருவன் அடுத்தவன் பணத்தை எந்த அளவுக்கு பாதுகாப்பான் என்பதை புத்தியுள்ள எவனும் புரிந்து கொள்வான். என் பணத்தை நிர்வகிக்க எனக்கு நாணயமானவன் வேண்டும். அவன் மொழி, சாதி, மதம் பற்றி எனக்கு கவலை இல்லை. உன் சாதிக்காரனை உன் சொந்த வீட்டு விசேஷங்களுக்கு வைத்துக்கொள். உன் மதத்தை சார்ந்தவனை உன் வழிபாட்டு தலங்களுக்குள் வைத்துக்கொள். ஆனால் உன் நேர்மையானவனை உன் பணத்தை நிர்வகிக்க வைத்துக்கொள். இல்லைன்னா உன்னை ஆள ஆண்டவனா வருவான், திறந்தான் வருவான். அடுத்து என்ன? ரஜினி தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார்? இப்படி கேட்க வெக்கமா இல்லை? உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள் இருக்கு, உங்க பிரதிநிதிகள் இருக்க, உங்க பணத்தை கோடிக்கணக்கில் கொள்ளையடிப்பவன் இருக்க, தன் கடும் உழைப்பால் வாழ்க்கையின் அடிமட்டத்திலிருந்து முன்னேறி சம்பாதித்து சுயமாக தன் பணத்தில் மிக எளிமையாக அந்த எந்த ஆடம்பரமும் இன்றி வாழும் ஒருவனை பார்த்து அதிகாரமாக பிச்சை கேட்க வெக்கமா இல்லை? நீங்க ஓட்டு போட்ட எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் இவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்க துப்பில்லாதவர்கள் ஒருவன் சம்பாதித்த பணத்தை கேட்கும் அளவுக்கு தரம் தாழ்ந்து போனது ஏன்? இந்தியா டுடே வெளியிட்ட முதல் 50 பெரும் கோடீஸ்வரர்கள் பட்டியலில் ரஜினியின் பேர் இடம்பெற்றதில்லை. ரஜினி 45 ஆண்டு உழைப்பில் சம்பாதித்ததை விட நம் அரசியல்வாதிகள் 5 ஆண்டு ஆட்சி கொள்ளையடித்து சம்பாதித்தது பல நூறு மடங்கு அதிகம். ஏன் அவர் 2 ஆண்டுகளுக்கு ஒரு படம் நடித்து வாங்கும் சம்பளத்தை விட நம்ம அஜித், விஜய் அவர்கள் 2 ஆண்டுகளில் 3-4 படங்கள் நடித்து வாங்கும் சம்பளம் அதிகம். அடுத்து என்ன? எந்த பிரச்சனைக்கும் ரஜினிகாந்த் குரல் கொடுக்கவில்லை. எப்பா சாமிகளா, என்னப்பா குரல் கொடுக்கணும்? குரல் கொடுத்தவனெல்லாம் என்னத்தை சாதிச்சான்? நெய்வேலியில் கரண்ட்டை பிடிங்கினானா? கேரளாவில் போகிற காய்கறிகளை நிறுத்திட்டானா? கர்நாடகாவுக்கு கேரளாவுக்கு கடத்தப்படும் மணலை தடுத்தானா? மீனவர்கள் கொலைகளை தடுத்தானா? காவிரி டெல்டாவை பாலைவனமாக்கியதை தடுத்துட்டானா? விவசாயிகளுக்கு வாழ்வளித்து விட்டானா? இனப்படுகொலையை தடுத்துட்டானா? வீட்டில் உட்காந்து மேனேஜரை வைத்து எவன் வேணாலும் அறிக்கை கொடுக்கலாம்ப்பா. காலையில் வீட்டில் நல்லா சாப்பிட்டு வந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் உண்ணாவிரதம் உட்காந்துட்டு வீர வேஷமாக எவன் வேணாலும் சவுண்டு கொடுக்கலாம். அதனால் எந்த பலனும் இல்லை.
உனக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டுமா அல்லது சவுண்டு விட வேண்டுமா? ரஜினிகாந்த் என்ன செஞ்சான்னு கேட்குற அவருக்கு ரஜினிகாந்த் என்ன செஞ்சான்னு கேட்குற அவருக்கா நீ ஓட்டு போட்ட? ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவனை கேளுங்க. ரஜினியை பார்த்து கேள்வி கேட்குறீங்க. அடுத்து ரஜினிகாந்த் கர்நாடகாவில் சொத்து வாங்கி குவித்துள்ளார். அட பாவிகளா, தான் சுயமாக சம்பாதிச்ச பணத்தை உலகில் எந்த மூலையிலையும் முதலீடு செய்ய அனைவருக்கும் உரிமை உண்டு. அது அவர் சம்பாதிச்ச பணம், அவர் எங்கே வேணாலும் சொத்து வாங்குவார். உனக்கு என்ன நோகுது? ஏன் பெங்களூரில் சொத்து வைத்திருப்பவர்களில் நம்ம தானை தலைவர் தான் அதிகம் என்கிற அடிப்படை உண்மை கூட உனக்கு தெரியாதா? ரஜினி கர்நாடகாவில் சொத்து வாங்கி குவித்த நீங்க எங்க பார்த்தீங்க? வடநாட்டு அம்பானி ரிலையன்ஸ் ஜியோ இலவசன்னா காலைல 4 மணிக்கே போய் வரிசையில் நின்று வாங்குறவங்க ரஜினியின் முதலீட்டை பற்றி பேசுறாங்க. அம்பானி என்ன உன்னோட சாதிக்காரனா, மொழிக்காரனா, இல்லை மச்சானா? ஆனா ஓசியில வாங்கி அனுபவிக்க தெரியுதுல்ல, அப்ப எங்க போச்சு புத்தி? அடுத்து என்ன, படம் ஓடுவதற்காக அரசியல் பேசுகிறார். அட தற்குறிகளா, ரஜினி முதல் முதலில் அரசியல் பேசியது பாஷா வெற்றி விழாவில். அதற்கு பின் அவர் நடித்த படங்கள் வெறும் 15. அதற்கு முன்னர் அவர் நடித்த படங்கள் 145. அந்த 145ல் 100% 95% வரைக்கும் வெற்றி படம் தான். அப்போ அவர் என்ன அரசியல் பேசினாரா? பாஷா படம் 378 நாட்கள் ஓடிய மாபெரும் வெற்றி படம், இதுவரை முறியடிக்கப்படாத சாதனை அது. அந்த படம் துவக்கத்தில் அவர் வந்து அரசியல் பேசல, அதன் வெற்றி விழாவில் தான் அரசியல் பேசினார். அது கிடக்கட்டும். அவர் அரசியல் பேசினா நீ போய் படம் பார்த்துருவியா? 50 ரூபா கொடுத்து திருட்டு வீசில் படம் பார்க்குறேன் தான் நீ. சந்திரமுகி, கபாலி, சிவாஜி படங்கள் வெளியான போது அவர் என்னப்பா அரசியல் பேசினாரு? அந்த படம் மெகா ஹிட் ஆகலையா? ஆமா, ரஜினி படம் ஓடுவதற்காக அரசியல் பேசுறான்னு சொல்றியே, அவர் கதை வசனம் எழுதி முழுக்க முழுக்க அரசியல் பேசி நேரடியாக நடித்த பாபா திரைப்படம் ஏன் சிவாஜி எந்த அளவுக்கு வெற்றி பெறல? சும்மா பேசினாலே படம் ஓடும்னா படத்துல பாபா படத்துல ஃபுல்லாக அரசியல் பேசி நடிச்சிருக்காரு, பிச்சுட்டு தானே ஓடி இருக்கணும், ஏன் ஓடல? இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? ஏன் இப்போ தன்னுடைய ரசிகர்களை தான் பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டவங்க இப்போ ஓடிட்டுன்னு சொல்லிருக்காரு. 2.0 படம் வருது, இப்படி இருக்கிறப்ப அவர் இது மாதிரி சொல்லலாமா? இதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா? இப்படி எந்த கேள்விக்கும் உங்ககிட்ட பதில் இல்லை. ஏன்னா ரஜினியை தமிழ் இல்லை சினிமா நடிகை என்று மட்டுமே உங்களால் விமர்சிக்க முடியுமே தவிர அவரை நேர்மையானவரோ பொய் பேசுபவராகவோ மற்றவன் பணத்தை ஆட்டையை போட்டவராகவோ உங்களால் விமர்சிக்க முடியாது. மற்ற மொழிக்காரன் வேண்டாம், சினிமா நடிகன் வேண்டாம்னு கத்துற நீங்க என்னைக்காவது ஊழல்வாதி வேண்டாம், திருடன் வேண்டாம்னு கத்திருக்கீங்களா? அப்படி கத்தியிருந்தா என்னைக்கோ நீங்க உருப்பிட்டிருப்பீங்க, நம்ம நாடு உருப்பிட்டிருக்கும். இப்போ ஒன்று கெட்டு போகல. ரஜினி அரசியலுக்கு வந்தால் அவருக்கோ அவரை எதிர்த்து நிற்பவருக்கோ ஓட்டு போட செவ்வாய் கிரகத்துலேருந்து தான் யாரும் வர போறதில்லை. நீயும் நானும் தான் ஓட்டு போட போறோம். அங்கே காட்டு உன்னோட எதிர்ப்பை. ரஜினி வேண்டாம்னா போய் ஊழல்வாதிக்கும் திருடனுக்கும் ஜாதி வெறியனுக்கும் போயிட்டு ஓட்டு போடு, யார் வேணாலும். அதை விட்டுட்டு இப்படி உளறி கொண்டு தமிழங்கிற பேரை கெடுக்காதீங்க. 500 ரூபாய்க்கு கோட்டருக்கும் பிரியாணிக்கும் ஓட்டை விற்கும் யாருக்கும் ரஜினிகாந்த் பேரை சொல்லி அவரை விமர்சனம் பண்ணுறதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. ரஜினி அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறவன் சரியான யோக்கியனாக இருந்தால் அவரை எதிர்த்து நின்று ஜெயிச்சு காட்டுங்க பார்ப்போம், அப்போ ஒத்துக்கிறேன். அது வரைக்கும் பயத்தில் உளறுவதை நிறுத்தி கொள்ளுங்க. தமிழ தமிழ் என்று எவனோ ஒரு திருடன் ஆள்வதற்கு ரஜினி எவ்வளவோ மேல். பணம் சம்பாதிக்க 1000 வழி இருக்கு, அதற்கு ஏன் இந்த புனிதமான அரசியல் பயன்படுத்துறீங்கன்னு வசனம் பேசிய ரஜினி அரசியலில் உண்மையாக தான் இருப்பார். ரஜினி பணத்திற்கு ஆசைப்பட்டவராக இருந்தால் மற்ற நடிகர்கள் போல பல விளம்பரங்களில் நடித்து பல கோடி பார்த்திருப்பார். 42 ஆண்டுகள் திரையுலகில் 1975 முதல் 1995 வரை 21 ஆண்டுகளில் அவர் நடித்த படங்களின் எண்ணிக்கை 148. 1996 முதல் 2017 வரை 21 ஆண்டுகளில் அவர் நடித்த படங்களின் எண்ணிக்கை 14 தான். இளைய தலைமுறைக்கு வழிவிடும் என்ற 2-3 ஆண்டுகளுக்கு ஒரு படம் என்று நடித்தார். முதல் 21 ஆண்டுகளில் 148 நடித்துவிட்டு கடைசி 21 வருடத்தில் 14 மட்டுமே. 2.0 மற்றும் காலாவை சேர்த்து. அதனால்தான் போர் பத்திரிகையில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்கள் பட்டியலில் ரஜினியின் பெயர் வருவதில்லை. ஷாருக், சல்மான் எல்லாம் வருகிறார்கள். அவர் பணத்திற்கு ஆசைப்பட்டால் முதல் 21 ஆண்டுகளில் அவர் நடித்தது போல நூற்றுக்கணக்கில் நடித்து பணம் பார்த்திருப்பார். விஜய், அஜித் எல்லாம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க கூட முடியாது. 1996இல் அரசியல் பதவி அவரை தேடி வந்தபோது நான் எதையுமே தெரிந்து கொள்ளாமல் இறங்க மாட்டேன் என்று நடிக்க வந்தபோது கூட பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்து நடிப்பு என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டே இறங்கினேன் என்று அப்போது அரசியலை உதறியவர். அவர் பணத்திற்காக ஆசைப்பட்டால் 1996லேயே அரசியலுக்கு வந்து 20 வருடங்களாக பல பேரங்களை பார்த்திருக்கலாம். அவர் தன் குருநாதர் பாலச்சந்தர் சொன்ன கேமராவிற்கு முன் நடி, நிஜ வாழ்க்கையில் நடிக்காதே என்ற வேத வாக்கை இன்றளவும் கடைபிடித்து வருகிறார். அதனால்தான் வெளியிடத்திற்கு வரும்போது அவர் மேக்கப் இன்றி சிவாஜி ராவாக வருகிறார். அதனால்தான் அவர் மற்ற அரசியல்வாதிகள் போல போலியாக நாத்திகம் திராவிடம் பேசி நடிக்காமல் தைரியமாக ஆன்மீக அரசியல்னு அறிவித்துள்ளார். இதாங்க நம்ம தலைவர். எல்லாருக்கும் பகிருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை எழுதினவங்க வந்து ரஜினி சுரேஷ் அவர்களுக்கு நன்றி. Okay friends, thank you.